இந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஜோதிடத்தை முழுமையாக பார்க்கக்கூடிய எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஜோதிடம் பார்க்க வேண்டாம் தான் சொல்லுவாங்க. பேருமே ஜோதிடமெல்லாம் பார்க்க வேண்டாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்பயும் போல வாழுங்க அப்படின்னு சொல்லி. அதுபோல் ஜோதிடம் பார்க்கக்கூடியவங்களும் விதியை என்ன பண்ணணும், சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை மாற்றுவது என்பது இறைவன் கையில் தான் இருக்குது. நாம் எந்த அளவுக்கு வந்து இறைவனை நினச்சி இந்த பயணம் தொடங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல மாற்றம் வரும். சில நேரத்தில் வாழ்க்கையே வந்து மாறும். அப்போது எந்த இடத்துல ஜோதிடம் பார்க்கணும்? தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பண்ணிருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஜோதிடம் பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து வராங்க அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு நடந்துட்டு இருக்கிற சில விஷயங்கள் வந்து ஏன் நடக்குதுன்னே தெரியல. அது நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து மீறி போகவே முடியல. அப்படிங்கும்போது அந்த ஜோதிடத்தை பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்போ அங்கே ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் நடக்கும்போது இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அப்போ தான் அடுத்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடம் பார்க்குறதுல பலன் உண்டு. ஜோதிடம் கட்டாயமாக நீங்கள் வந்து எதையுமே பார்க்காம என் வாழ்க்கை எது நடந்தாலும் அது எல்லாமே இறைவன் கொடுத்தது, நான் அந்த வாழ்க்கையை பார்த்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிடம் கட்டாயம் கிடையாது, அவ்வளோதான், சிம்பிள். சரி, இப்போ ஜோதிடம் பார்க்கணும் பலன் சொன்னீங்க, என்ன பலன்? ஜோதிடம் பார்த்தாச்சுன்னா இப்போ ஒருத்தருக்கு மேரேஜ் நடக்காமல் இருக்குது, பார்த்த உடனே மேரேஜ் நடந்துருமா? இந்த மேரேஜ் ஏன் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கால்குலேஷனாக உதவி பண்ணும். அப்போ இது மூலமாக என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு மேரேஜ் ஆகுது, தள்ளி போகுது. இதுக்கு முன்னாடி இது மாதிரி இருந்தவங்களுக்கு மேரேஜ் ஆகாமையே போயிருக்குது அப்படின்னு ஒரு கணக்கு வந்து சொல்ல முடியும். இப்போ சூரியன் புதன் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு காலதாமதமாக திருமணம் நடக்கும். அது கூட இல்லறத்துல நிம்மதி இல்லாத தன்மை வந்து ஏற்படுத்துவாங்க. சகோதரிகளுக்கு உதவி செய்யலை அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய தன்னுடைய சந்ததிக்கு பிரச்சனை வந்து வரும். அப்புறம் சூரியன் புதன் சேர்ந்திருந்தாலே அவங்களுக்கு வந்து பெண் சாபம் கொண்ட ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து தொடங்கிடும். அப்புறம் சில லக்னத்திலே சனி இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் கர்மா ஒரு ஆக்டிவேஷன் இருக்குது, அதனால் வந்து திருமண பந்தத்தில் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறது நல்லது. இப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், அந்த கால்குலேஷன் போட்டு இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஒவ்வொருத்தரும் முன்னோர்கள் எடுத்து சொல்லியிருக்க தகுந்த மாதிரி நாமளும் எடுத்து அந்த பலனை அவங்களுக்கு பரிசீலனை செய்கிறோம். அப்போ செய்யும்போது அவங்ககிட்ட சொல்கிறப்போ ஆமாம் இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவங்க அனுபவ ரீதியாக ஏற்றுக்கிறாங்க இல்லையா? அனுபவ ரீதியாக ஒத்துக்குவாங்க. அப்படி ஒத்துக்கும் போது அங்கே வந்து ஜோதிடம் வந்து வெளிப்படும்.
அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இணைவுன்னு சொல்லலாம். அதை ஒரு நாடி கலைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நாடினா ரெண்டு சேர்ந்தது இணைவுன்னு அர்த்தம். அப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்துமே அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நடப்புகளுமே ரெண்டுமே ஒரு இணைவு பெற்றிருக்கும் போது அது வந்து அங்கே வந்து வேலை செய்யுது. அப்போது ஒரு 1000 பேர், 2000 பேர், 3000 பேருக்கு அனுபவ ரீதியாக இங்கு முன்னோர்கள் எழுதி வைக்கப்பட்ட விஷயம், ஜோதிடாசன் கற்றுக் கொடுத்த விஷயத்தை ஆராய்ச்சி செஞ்சு அந்த ஆராய்ந்த விஷயத்தை கொண்டு போய் அவங்கள ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஆமாம் அது உண்மைதான். அப்போ இந்த கொடுப்பினைகளை வைத்துக்கொண்டு கொடுப்பினை இல்லாத விஷயத்தை நம்ம எப்படி டேக் ஓவர் பண்ணுறது, அல்லது இந்த கொடுப்பினையை வச்சுக்கிட்டு எப்படி வாழ்க்கையை அடுத்து முன்னேறுறது அப்படிங்கிறது பார்க்குறது தான் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது உபயோகப்படுது. உதாரணத்துக்கு ஒவ்வொரு மனுஷனும் ஒரு விதமான உருவத்தோட படைக்கப்பட்டிருப்பான். அந்த படைப்பு தன்மையை மாற்ற முடியுமா? மாற்றுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதோடு தான் அந்த முகத்தோடு தான் அவன் வந்து கடைசி வரைக்கும் வாழணும். இல்லைன்னா இப்போ வந்து நவீன யுகத்தில் என்ன பண்ணிக்கலாம், பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சு மாற்றிக்கலாம் டெக்னிக்கலாக. அது வந்து அவங்க முகம் கிடையாது. இப்போது மைக்கேல் ஜாக்சன் கூட இந்த மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சு பண்ணிட்டு கடைசி காலத்தில் அவருடைய முகம் தோல்லாம் உருஞ்சி விட்டதாகவுமே அதனால அவர் வந்து எல்லாத்தையும் கண்ணில் காமிக்காமல் மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்து இறந்து போனோம்னா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போது நம்ம ஏதாவது ஒன்று செயற்கையாக பண்ணும்போது அதனுடைய விளைவுகளையும் தாங்கி தான் ஆகணும். அப்போ இயற்கையான முறையில் நம்ம நேர்மையாக பேசுகிற பாட்டு தான் மாற்ற முடியுமான்னு கேட்டால் மாற்ற முடியாது. அப்போ அதை மாற்ற வல்லமை இறைவனுக்கு இருக்குதா? இறைவன் தான் உங்களை அப்படி படைச்சு அமைச்சிருக்காங்க போது தேவையெல்லாம் மாற்றமாக இருந்தால் அவர் என்ன பண்ணியிருப்பாரு, மாற்றுறதுக்கான வேலையை செஞ்சிருப்பார். அப்போ அது கூட பண்ணல. திருமூலர் வந்து பார்த்தீங்கன்னா, திருமூலர் அப்படிங்கிறது மூலனுடைய உடம்புக்குள்ளே போகும்போது திருமூலர் பேர் எடுத்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவருடைய உருவம் என்னங்கிறது நமக்கு தெரியாது. அப்போது அவர் அந்த உருவத்தை மாற்றத்துக்கே கூடு விட்டு கூடு பாஞ்சார். ஒரு உடலை விட்டு ஒரு கூடு விட்டு கூடு பாஞ்சார் அந்த கலையை கற்றுக்கிட்டு அப்படி தான் அங்கே வந்து மாற்ற முடியுது. இன்னும் நிறைய சித்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு மறைஞ்சு தோண்டி தோண்டி வருவாங்க, பல அவதாரங்கள் தெரிவாங்க, தெரிஞ்சு தெரிஞ்சு மறைஞ்சு போயிடுவாங்க. அப்படிங்கும்போது அங்கும் இறைத்தன்மை உள்ள வரும்போது தான் ஒரு விஷயம் நடக்க தொடங்கும். அப்போது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரணும்னா அதுக்கு தேவை தயார்படுத்த முடியாது. அந்த இறைத்தன்மை சம்மந்தப்பட்ட விஷயம்தான் அதை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், முடிவு பண்ணீங்கன்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. இங்கே வாழக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் எல்லாமே நான் தான் பண்ணுறேன், உனக்கு தான் வாழ தெரியல, நீ வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டு எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்காது, எதுக்கு அதுதான் இதுதான் சொல்லுவாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அவர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்போடு ஏற்கனவே இருப்பவர்கள், ஏற்கனவே வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க. புதிதாக ஒரு மனிதர் தானாகவே உழைச்சி எல்லாத்தையுமே சம்பாதிச்சு மேலே வந்து உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னா அவர் பலவிதமான அடிகளை பெற்றிருப்பார். அவர் என்ன பண்ண மாட்டார், ஒருத்தரை பார்த்து இந்த மாதிரி சொன்னால் கூட, நீ சோம்பேறித்தனமாக இருக்கிற அதனால தான் அப்படின்னு சொன்னால் கூட, இந்த மாதிரிலாம் உழைக்கலாம், இப்படி உழைக்காமல் நீ வந்துட்டு ஈஸியாக மந்திரம் போட்டு காசு சம்பாதிக்கணும்னு பார்க்குற, இப்போ பார்த்தாலும் ரியல் எஸ்டேட் பண்ணுங்கிற பேரில் அந்த நிலத்தை விற்று விற்று மட்டுமே என்ன ஓட்டமாக இருக்குது, ஈஸியாக காசு மட்டுமே என்ன ஓட்டமாக இருக்குது.
அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி வழி காப்பாங்க. திறமை வளர்த்துக்கோ அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா, நீ படிக்கிறங்கிறதுக்காக நான் படிக்க முடியாது, இனிமேல் பயன்படுத்தி அடுத்த லெவலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. பலவிதமான முயற்சி செய்து கொண்டே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மட்டுமே ஒரு விதத்தில் ஜோதிடம் பார்த்தா உபயோகமாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் ஜோதிடம் பார்த்துட்டு அது மாதிரி தான் செய்வேன் அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து ஒரு முரண்பாடான விஷயம். ஏன்னா நம்ம மீறின சக்தி யார் இருக்குது? இறைவன் இருக்குது. நாம் வந்து உழைக்க ரெடி ஆகிட்டோம்னா அவன் கொடுக்க ரெடி ஆகிடுவான். அப்படி கொடுக்க ரெடி ஆகும்போது ஒரு சில நேரத்தில் பிரேக் ஆகி பிரேக் ஆகி போகுதுன்னா அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல தப்பான பாதையில் போகணும். அதுக்கு ஒரு வழிகாட்டலாக இந்த ஜோதிட கணிதம் அப்படிங்கிறது என்ன பண்ணும், உங்களுக்கு உதவி வந்து செய்யும். அப்போ திருமண பந்தத்தில் செவ்வாய்க்கிழமை இருக்குது அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ வந்து என்ன பண்ணிக்கங்க, வரனை தேடினீங்கன்னா நல்லது. எதிர்பார்ப்பு இல்லாமல் எப்படி, நல்ல பொண்ணு வேணும், நல்ல பையன் வேணும் அப்படிங்கிற கான்செப்ட் மட்டும் இருந்தால் போதுமே ஒழிய, அதாவது தன்னை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு பெண் அப்படிங்கிறவங்க, ஒரு ஆண்மகன் கல்யாணம் பெண்கிறவங்க அவருடைய வளர்ச்சிக்கும் ஒரு குடும்ப வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னா நிச்சயமாக என்ன பண்ணிடலாம், அந்த பெண்ணை ஏற்றுக்கலாம். அவ்வளோதான். அந்த பெண்கிட்ட வசதி இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா வந்து குவாலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்லாம் ரொம்ப யோசிக்காமல் அவங்கள திருமணம் பண்ணிக்கலாம். அவங்க ஓரளவுக்கு தனக்கு மேட்சாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பை வந்து குறைச்சிக்கிட்டு அதை பார்த்தா ஆமாம் இந்த குணம் வந்து இந்த தன்மை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது மட்டுமே அந்த செவ்வாய்க்கிழமையில சந்தோஷமான வாழ்க்கையை வந்து கொடுக்கும். இதே ஒரு பையனை எதிர்க்கும் போது அந்த பெண்ணுக்கு வந்து தன்னை திருமணம் செய்யக்கூடிய கணவன் அப்படிங்கிறவர் திருமணம் செஞ்சதுக்கப்புறம் நம்மளை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றக்கூடிய வல்லமையும் நம்ம மீது அன்பு காட்டக்கூடியவராக மட்டும் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எதிர்பார்ப்பு தான் முக்கியமாக தேவை. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண மாட்டாங்க, தவறான பாதைக்கெல்லாம் போக மாட்டாங்க. சரிங்களா? அவங்ககிட்ட வீடு இருக்கணும், சொத்து இருக்கணும், பத்து இருக்கணும், பந்தம் இருக்கணும், நிறைய கார் இருக்கணும், பைக் இருக்கணும், இப்படி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? இந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் தவிர்த்தரணும். அப்படி எக்ஸ்பெக்டேஷன் தவிர்த்து நியாயமான எக்ஸ்பெக்டேஷன், நியாயமான எதிர்பார்ப்புகள், நியாயமான எதிர்பார்ப்புனா கடைசி வரைக்கும் தன்னோட அன்பாக தன் மீது காதல் கொண்டு அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை இருக்கிறவங்களுக்கு சூப்பராக வந்து வரணும் வந்து அமையும். இறைவனும் அவருக்கு வரணும் தான் கொடுப்பாரு. ஆனால் இவங்க தள்ளி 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 போட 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 என்ன ஆயிரும், கடைசியில் வந்து யாரையோ ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அக்செப்ட் பண்ண தன்மைக்கு வந்து சேர்ந்துடும். அப்போ ஆரம்பத்தில் நல்லதாக கிடைச்சது ஏன் போக போக அப்படிங்கும்போது நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்த மாதிரி காலத்தை விரயம் பண்ணி பண்ணி எதை எதிர்பார்க்குறோமோ அதுக்கான தகுதி நம்மகிட்டே இல்லாமல் போயிடும். யார் எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு சொல்கிறேன், நானாக இருந்தாலும் அது அதெல்லாம் நம்மகிட்ட சொல்கிறேன். அப்போ எக்ஸ்பெக்டேஷனை வந்து குறைக்கும் போது தான் நன்மை நடக்கும். அப்போ எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை யார் வாழணும்னா அதிகமாக செவ்வாய்க்கிழமை கொண்டவர்கள் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையை வாழணும்.
அப்போ சூரியன் புதன் தன்மை கொண்டது அப்படிங்கிறது தந்தைக்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியை கூட முழுமையாக வந்து மகன் அனுபவிக்க முடியாமல் பண்ணும். முதல்ல ஆரம்பத்தில் நல்லா படிக்க விடாமல் செஞ்சு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்விங்கிற மாதிரியெல்லாம் வசனம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து படிப்பாங்க, ஏகப்பட்ட விஷயத்தை படிப்பாங்க. காலம் முழுக்க வந்து புதன் வந்து வக்கரமாக இருந்துச்சு அப்படின்னா காலம் முழுக்க படிப்பாங்க, அது ஒரு குறிப்பெல்லாம் இருக்குது. அப்புறம் எந்த பாவகத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் அந்த பாவகத்தின் தன்மை நன்றாக இருப்பதும் கெட்டு போவது நடக்கும். அதே நேரத்தில் அந்த பாவகத்திலிருந்து கிரகம் எந்த நட்சத்திரத்தில் பெற்றிருக்கோ அதன் சாரத்தை பொறுத்தும் வாழ்க்கை வந்து மாற தொடங்கும். அதுக்கப்புறம் அங்கிருந்து பார்க்கின்ற பார்வைக்கு தகுந்த மாதிரி மாற தொடங்கும். அப்போது ஜோதிடம் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு அனுபவ ரீதியான விஷயம். ஒரு மருத்துவர் இருக்கார். அந்த மருத்துவர் வந்து பார்த்திங்கன்னா 16 ஆண்டு காலமாக கிளினிக் போட முயற்சி பண்ணி கிளினிக் போட முடியல, கிளினிக் போட்டாலும் கிளினிக் போக முடியல. 3 வருஷம் பக்கம் கிளினிக்கு வாடகை மட்டுமே கொடுக்குறாரு. ஆனால் கிளினிக் வந்து போகவே முடிய மாட்டேங்குது. 10 நாள் 15 நாளைக்கு ஒரு போக முடிஞ்சால் ரொம்ப அதிசயம். சில நேரத்தில் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தான் போகிற மாதிரியே இருக்குது. ஆனால் வாடகை மட்டும் கொடுத்தே இருக்காரு. அந்த மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாடகை கொடுத்து கொடுத்து 4 வருஷம் வாடகை கொடுத்து கூட கிளினிக் போகிறதுக்கான சூழ்நிலை அமையாத மாதிரியே போயிடுது. வேலைக்கு போனாலும் இருக்க முடியாமல் அடுத்த சூழ்நிலைக்கு வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டிலேயே உட்காந்து கூட வைத்தியம் பார்க்கக்கூடிய தன்மைக்கு வந்து மாறுறாங்க அப்படின்னா அவங்கள ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தொழில் ஸ்தானமே அந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி ஜோதிக்கணும். அப்போ என்ன பண்ணிக்கணும், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. இதுதான். அப்போ ஏற்றுக்கும் போது என்ன ஆகிடுது, சில பேருக்கு 5 வருடங்கள் தெரிய ஆரம்பிக்குது, சில பேருக்கு 3 வருடங்கள் தெரிய ஆரம்பிக்குது, சில பேருக்கு வந்து 16 வருஷம் நெக்ஸ்ட் தெரிய ஆரம்பிக்குது. அப்படியா தெரிஞ்சு போட்டு தன் வாழ்க்கையை மாற்றி பயணம் பண்ணி போகிறது மட்டுமே ஒரு முழுமையான தீர்வாக வந்து இருக்க முடியும். இப்போ இந்த சமயத்துக்கு அப்படிங்கிறது இந்த விஷயத்துக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜோதிடம் வந்து கண்டிப்பாக உபயோகமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் ஜோதிடம் பார்க்குறது அப்படிங்கிறது தவறான விஷயமா இருக்கவே இருக்காது. அப்போ நீங்கள் சரியான முறையில் வாழ்க்கையை வாழ்ந்து வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதக கட்ட அமைப்பிலேயே சரியான முறையில் அமைப்பு வந்து சேர்ந்துருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு முயற்சியை வந்து செய்கிறீங்க, முயற்சி பண்ணக்கூடிய தன்மையும் அதே தான் இருக்கும். அதனால் போய் அந்த நேரத்தில் ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்கு உங்களோட முயற்சி பண்ணுங்கிற இன்டென்ஷனும் உங்கள் ஜாதகத்தில் அப்படி தான் இருக்குது. அதனால நீங்கள் அதை செய்கிறீங்க. அப்படி செய்யும்போது நீங்கள் இதை மாதிரி உங்களுடைய தொழில் தன்மைக்கு தகுந்த மாதிரி உங்கள் பிறப்புக்கு என்ன வரம் கிடைச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பராக ஜெயிக்கலாம்னு சொல்லும்போது அவங்களுடைய உழைப்புங்கிறது விரயமாகாமல் பாதுகாக்கப்படும். இதற்கு ஜோதிடம் வந்து உபயோகப்படும். அப்போது சூரியனுடைய ஆதிக்கம், சனியினுடைய ஆதிக்கம், செவ்வாயுடைய ஆதிக்கம், சரிங்களா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பவராக இருந்துச்சு அப்படின்னா, அது குருவோட இணைவோடு சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய முயற்சியை கடுமையாக செஞ்சு பார்க்கணும் பண்ணணும். யார் சொன்னாலும் கேட்காம திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுவாங்க. அது சிம்மராசி சிம்ம லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கேட்காது. கேட்காம தொடர்ந்து அந்த முயற்சியை திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருக்கும். கும்பராசி கும்பலக்னம் இதுவும் அதே மாதிரி தான். அப்போது அதுவும் வந்து பயங்கரமாக முயற்சி வந்து செய்யும். இப்படி ஒவ்வொரு ராசியுமே வந்து பார்த்திங்கன்னா முயற்சியில் செஞ்சுட்டே இருக்கும். அப்போது ஒரு ராசியோட குணம் அது ஒரு லக்னத்தோட குணம் ரெண்டும் சேர்ந்து எங்கெங்கே கிரக அமைப்பு இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் அவங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்களால என்ன முடியாது, வேலைக்குங்கிறது போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. வேலைக்கு போகிற அமைப்பிலேயே ஒரு சில பேர் பிறந்திருப்பாங்க. அவங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க ஆரம்பத்துலேயே வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. வேலைக்கு போகிற அமைப்புலையும் பிறக்காமல், சொந்த தொழில் பிறக்காமல், அமைப்புலையும் பிறக்காமல் சில பேர் வந்து வாழ்வாங்க. அப்போ அவங்கள வந்து வேலை செய்ய வைக்கிறதுக்கான விஷயத்த அவங்களுக்குள்ள பவர் ஏற்படுத்தணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது வழிபாடு செய்ய வச்சு அவங்க என்ன பண்ணணும், அந்த இதுலேருந்து மேலே வந்து கொண்டு வரணும். இப்படி பண்ணுறதுக்கு உபயோகப்படக்கூடியது தான் ஜோதிடம். இந்த இடத்துல ஜோதிடம் பார்க்குறது தான் முக்கியமானது. அப்போது ஜோதிடம் வந்து பார்க்கணும்னு உங்களுக்கு தேவைன்னா அது முன்னாடியே வந்து சில நேரத்தில் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வந்து வாழலாம். நீங்கள் வாழ்க்கையை நன்றாக வாழ வாழ உங்களுடைய கணிப்பு எப்படி ஒரு ஜோதிடர் வந்து ஒரு சில விஷயம் சொன்னாரோ அதையும் மீறி பல நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் சரியான முறையில் வாழணும்னா ஜோதிடர் எப்படி நல்ல விஷயம் சில சொன்னாங்களோ அந்த சொன்ன விஷயத்தையும் மீறி கெட்ட விஷயம் நடக்கும். அப்போ எல்லாமே என் வாழ்க்கையில் நான் வாழ்றதை பொறுத்தா இருக்குது அப்படின்னா நான் ஏன் இதை பார்க்கணும்? பார்க்க வேண்டாம். பார்த்தால் பயன்படுத்தினா அப்படி பயன்படுத்திக்கணும், சரிங்களா? பயன்படுத்தாமல் விட்டாலும் பாதிப்பு, பயன்படுத்தினால் உயர்வு கொடுத்ததை விட கேட்டதை விட இன்னும் அதிகமாக. அப்போது எந்த இடத்துல வந்து இப்போ ஒருத்தருக்கு நூல் பிஸ்னஸ் பண்ண ஆசைப்பட்டு பண்ணுறாரு, அப்போது அவர் லாஸ் ஆகிட்டார். சரி, எந்த நூல் பிஸ்னஸ் பண்ண அவருக்கு தெரியுமா? அவர் ஜாதகத்தில் பழைய நூல் பிஸ்னஸ் பண்ணணும்னு அமைப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் நூல் நூல் பிஸ்னஸ் புதுசாக வந்து நூல் பிஸ்னஸ் பண்ணி பூராத்தையும் ஏமாத்துறாரு. அதில் அவர் ஜாதக அமைப்பில் போனாலும் இளைய சகோதரத்தை நம்பியோ அந்த சகோதர ஸ்தானத்தில் கூடிய யாராவது ஒரு மனிதர் வந்தாங்கன்னா அவங்க நம்பியோ என்ன பண்ணாங்க, முழுசாக இறங்கிறாத, கவனமாக இருந்து அதையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சட்டை செய்யாமல் முழுசாக இறங்கிடுவாங்க. இப்போ இந்த தன்மையெல்லாம் இதெல்லாத்தையும் வந்து நம்ம இந்த ஜாதக ரீதியாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பாக அமையும் இல்லையா? அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்கணும். அப்படி யாருக்காவது உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 9943476587 அப்படின்னு நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான ஜாதக கட்டணத்தை கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது WhatsApp நம்பரு. உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து சம்மந்தமான விஷயங்களை வந்து உங்களுக்கு சரி பண்ணணும் அப்படின்னாலோ, புதிதாக வீடு கட்ட போகிறதுல வாஸ்து சம்மந்தமான பிளான் வந்து கொடுத்துருந்தாலும் இதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சு வச்சிங்கன்னா அதுக்கான கட்டணங்கள் வந்து நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், வாஸ்து சம்மந்தமான விஷயத்தையும் அதுக்கு பண்ணிக்கலாம். அது போக உங்களுடைய படிப்பில் என்னென்ன படிப்பு படிக்கலாம், தொழில் ரீதியாக என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிற கொடுப்பினை என்ன, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, உங்களுடைய கர்ம தொடர்பு என்ன, எப்படி வந்து வாழ்வது வந்து உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு ஓரளவுக்கு உங்களுக்கு ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக வந்து அனுப்பிச்சி வைக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு, ஒரு குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கு காதலில் வந்து போவதற்கான சிக்கல் இருக்குது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் முன்னாடியே வந்து சொல்லும்போது அவங்க அந்த குழந்தைகள் கவனமாக இருந்தாங்கன்னா இந்த காதல்ங்கிற விஷயத்தில் மாட்டிக்காமல் இருப்பாங்க. காதல் வந்து போகிறது தப்பு இல்லை, எல்லாரும் காதல் வரும் போகும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் காதல் வந்து போகும்போது வலுவாக மாறிடக்கூடாது. எச்சரிக்கை இல்லாமல் இருந்துச்சுன்னா அங்கே ஏதோ ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டு அது இன்னும் காலம் முழுக்க வலுவாக வந்து மனசில் நின்றோம். அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படாமல் தப்பிக்கிறதுக்கு சில நேரத்தில் என்ன பண்ணிக்கலாம், ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விளக்கங்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஜோதிடம் என்பது இதுவே 100% உண்மையாக அப்படியே நடந்துவிடும்னு சொல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை.
எந்த நேரத்திலும் இறைவன் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தவன் அவன் தான். இறைவனை தவிர வல்லமை வாய்ந்தவர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அதனால தான் நம்ம வந்து அவரும் சொல்லுவோம், அவன் சொல்லுவோம். ஏன்னா உரிமை அவர் மேலே அவ்வளோ இருக்குது. அப்போ அந்த வல்லமை வாய்ந்தவர் இருக்கையிலே உங்களுக்கு என்ன கவலை? நீங்கள் என்ன பண்ணலாம்? அந்த வல்லமைத்தன்மையோட பயணம் பண்ணும்போது மற்ற எல்லாத்தையும் விட்டு ஒதுக்கிடலாம். அப்போ விட்டு ஒதுக்கணும்னா உங்களுடைய கடமை என்ன? உங்கள் அனுதின பணியை சிறப்பாக செய்வதை செஞ்சு பாருங்கள். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் மருத்துவ ஆலோசனை வேணும்னாலும் நீங்கள் இதே வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் ரிப்போர்ட்டில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கான மருத்துவ ஆலோசனை ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக சொல்லப்படும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பகிர்ந்துக்கங்க. மீண்டும் ஒரு பதிவில் நம்ம சந்திப்போம். தந்தையே நம, குருவே நம.